Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவில பார்க்க போற படம் லேட்டஸ்டா நெட்ஃபிளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆக ஹாலிவுட் படம். படத்தோட நேம் Frankenstein. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் டிராமா மூவி. இந்த படத்தை குல்லர்மோ டெல் டோரோ டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் ஆயிரத்தி எட்நூத்தி பதினெட்டுல வெளியான நாவலை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் ரெக்வஸ்ட் பண்ற மாரி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. நார்த் போல்ல பனிக்கட்டிகளுக்கு இடையில ஒரு பெரிய கப்பல் மாட்டிட்டு இருக்கு. அந்த கப்பலை பனிக்கட்டிகளுக்கு இடையில இருந்து வெளியில கொண்டு வரதுக்காக கேப்டனோட தலைமையில அந்த கப்பலோட வேலையாட்கள் எல்லாம் பனிக்கட்டிங்க எல்லாத்தையும் வெட்டி தள்ளிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல கொஞ்சம் தூரத்துல ஒரு பெரிய வெடி சத்தத்தோட ஏதோ ஒண்ணு வெடிக்கிற மாதிரி சவுண்ட் கேக்குது. இதனால அங்கேருந்து வேலையாட்களும் அந்த கேப்டனும் அந்த வெடி சத்தம் கேட்ட இடத்த பக்கத்துல போய் பாக்குறாங்க. அங்க பார்த்தா ஒரு ஆள் உயிருக்கு போராடிட்டு இருக்க நிலைமையில அங்க கிடக்குறாரு. அவரை தூக்கிட்டு வந்து ஷிப்ல வைக்கிறாங்க. அவரை ஷிப்ல வச்ச கொஞ்ச நேரத்திலேயே தூரத்துல இருந்து கருப்பா ஒரு உருவம் அந்த கப்பலை நோக்கி வருது. அந்த உருவத்தை நோக்கி ஆஹ் இவங்க எல்லாம் சுட ஆரம்பிக்கிறாங்க. காரணம், இந்த ஆள் இந்த மாதிரி உயிருக்கு போராடிட்டு இருக்கிறது காரணம் அந்த உருவமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சுடுறாங்க. பட் அந்த உருவத்துக்கு எதுவுமே ஆகல. அந்த உருவம் ஷிப்புக்கு பக்கத்துல வந்து அங்க இருக்க எல்லாத்தையும் கண்ணா பின்னான்னு அட்டாக் பண்ணுது. இதுல கிட்டத்தட்ட ஆறு பேர் செத்து போயிடுறாங்க. சரி, ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரேச்சரை பனிக்கட்டிகளுக்கு இடையில தண்ணிக்குள்ள போற மாரி சுட்டு தண்ணிக்குள்ள தள்ளிடுறாங்க. தண்ணிக்குள்ள போனதும் இந்த ஷிப்பை அங்கேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு போறாங்க. தள்ளி கொண்டு போயிட்டு இருக்கப்ப அந்த ஷிப்புக்குள்ள அந்த உயிருக்கு போராடிட்டு இருந்தவர் கண்ணை முழிக்கிறாரு. முழிச்சு அவரோட பேக் ஸ்டோரிய சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் தான் Frankenstein. இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்பவே ஷார்ட்டா பார்த்துருவோம். இந்த படத்தோட மிகப்பெரிய பலம் இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் தான். ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், எடிட்டிங், சவுண்ட் எஃபெக்ட்னு எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. குறிப்பா ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் மேக்கப்பும் அல்டிமேட்டா இருந்துச்சு. இந்த ரெண்டு விஷயங்களும் அந்த அளவு தத்ரூபமா இந்த படத்துக்கு பண்ணியிருக்காங்க. அதனால படத்தை பாக்குறப்ப படம் பயங்கரமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு இந்த ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கும் மேக்கப்பும் பாக்குறப்ப. ஏன்னா அந்த கிரியேச்சருக்கு மேக்கப்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை இந்த டீம் சூப்பராக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் இந்த படத்தோட மிகப்பெரிய பலம். அடுத்ததான் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் அல்டிமேட்டா இருந்துச்சு. யாரையும் குறிப்பிட்டு இவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற லெவல்ல சொல்ல முடியல. எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
அடுத்ததான் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே நான் லீனியர்ல தான் கொண்டு வந்திருப்பாங்க. படத்தோட ஸ்டார்டிங்லேயே நான் ஸ்டோரியில சொன்னேன்ல, அந்த சீக்வன்ஸ்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் பிளாஷ்பேக்கா ஒரு ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகும். அதுல நடக்கிற சம்பவங்கள், அதுக்கப்புறம் ஹீரோ அந்த கிரியேச்சர் உருவாக்க எவ்வளவு கஷ்டப்படுறாரு, அதுக்காக அவர் எவ்வளவு எஃபோர்ட் போடுறாரு, இதுக்கிடையில ஒரு ஒரு சின்ன லவ், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கலந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளே கொண்டு போயிருந்தாங்க. செகண்ட் ஹாஃபோட ஸ்கிரீன் பிளேல ஸ்டோரி அப்படியே அந்த கிரியேச்சரோட பாயிண்ட் ஆஃப் வியூல கொண்டு வந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா அந்த ஸ்டோரி அந்த ஹீரோவோட பாயிண்ட் ஆஃப் வியூல கொண்டு வந்திருக்க மாதிரி இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல ஸ்டோரி கிரியேச்சரோட பாயிண்ட் ஆஃப் வியூல கொண்டு வந்திருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் நான் லீனியர்ல கொண்டு போயிருந்தாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள்லையுமே ஸ்கிரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸ்லோவா போற மாதிரி இருந்துச்சு, பட் சுவாரஸ்யமா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே சுவாரஸ்யமா போறதுக்கு முக்கியமான காரணம், இந்த படத்துல எல்லா கேரக்டர்ஸையும் ஸ்ட்ராங்கா டிசைன் பண்ணியிருந்தாங்க. ஸ்கிரீன் பிளே நம்மளால யூகிக்க முடியாத மாதிரி கொண்டு போயிருந்தாங்க. அதை தாண்டி ஸ்ட்ராங்கான ரைட்டிங் இந்த படத்துல இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பிரம்மாண்டமா இருந்ததுனால ஒரு ஒரு சீனும் நம்ம ரசிச்சு பாக்குற லெவலுக்கு ஒரு நல்ல ஃபீலை இந்த படம் கொடுக்குது. ஏன்னா அந்த லெவல் ப்ரொடக்ஷன் டிசைன் ஒர்க்கு, மேக்கப்னு சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட நுணுக்கமா பார்த்து பண்ணியிருக்கிறதுனால ஸ்கிரீன் பிளேயோட ஃப்ளோக்கு டெக்னிக்கல் விஷயங்களும் ரொம்ப சப்போர்ட்டா இருந்துச்சு. இந்த படத்துல பிரச்சனைன்னு சொல்லணும்னா எனக்கு எதுவும் பிரச்சனை தெரியல. பட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே எல்லா தரப்பு ஆடியன்ஸுக்கும் பிடிக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த படம் பயங்கர ஸ்லோவா இருக்க ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் டிராமா. ஸோ இந்த படம் எல்லா தரப்பு ஆடியன்ஸுக்கும் பிடிக்க வாய்ப்பு இல்லை. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாரி இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் செம்ம சூப்பரா இருந்துச்சு, அல்டிமேட்டா இருந்துச்சு. நம்ம பிரமிச்சு பார்க்குற லெவலுக்கு ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து இந்த படத்தோட டெக்னிக்கல் டீம் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸும் அல்டிமேட்டா இருந்துச்சு. இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே ரொம்ப ஸ்லோவா இருக்கிற மாதிரி இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் சுவாரஸ்யமா தான் இருந்துச்சு. ஆனா இந்த படம் எல்லா தரப்பு ஆடியன்ஸுக்கும் ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இல்லை. டெட் ஸ்லோவா இருந்தாலும் நான் உலக சினிமாக்கள் விரும்பி பார்ப்பேன். வித்தியாசமான கதைக்களத்தோட பயங்கரமான மேக்கிங்கோட இருக்க ஸ்லோவான டிராமாஸ்லாம் விரும்பி பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸுக்கு இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்கு. மற்ற ஆடியன்ஸுக்கெல்லாம் இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இல்லை. இந்த படம் இப்போ நெட்ஃப்ளிக்ஸ்ல தமிழ் டப்பிங்ல இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.